இன்றைக்கி நம்ம கடையோட மெனு ப்ரிப்ரேஷனில் சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற வெஜ் குருமா தான் நம்ம மாஸ்டர் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு மூணு கரண்டி எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு அதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டையும் போட்டு அதையும் நல்லா பொரிய விடுறாங்க. அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட போகிறாங்க. இந்த குருமா, பிரியாணி, பிரிஞ்சி சாதம் இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா வெங்காயம் எப்பவுமே நீள நீளமாக தான் கட் பண்ணி போடணும். இப்போ அதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகாவை பாதி பாதியாக கீறி அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறாங்க. இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் இந்த வெங்காயத்தோடையே போட்டு நல்லா கலந்து விட்டுக்க போகிறாங்க. இப்போ இது ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு நாலுலேருந்து அஞ்சு பெரிய பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கோம். அதை நீள நீளமாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட போகிறாங்க. இந்த வெங்காயமும் தக்காளியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷமாவது வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு கை நிறையா புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்து இது கூட கலந்து விட்டுக்கிறாங்க. ஏன்னா அந்த புதினாவும் கொத்தமல்லியோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா வெஜ் குருமாக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ அந்த இலையெல்லாம் நல்லா சுருங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. இப்போ இதை ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி இதோட இஞ்சி பூண்டு வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்க போகிறாங்க. நம்ம வெஜ் குருமாக்கு கேரட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் பட்டாணி இல்லைன்னா வெள்ளை சுண்டல் போடுவோம். இந்த வெள்ளை சுண்டல் இல்லை பட்டாணியை நம்ம வந்து தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருவோம். அதனால இந்த வெங்காயம் தக்காளி கூட கேரட்டும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். இப்போ இந்த காய் இந்த குருமாக்கு தேவையான உப்பு போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்க போகிறாங்க. இப்போ இதில் மசாலா போட போகிறோம். மசாலா பார்த்திங்கன்னா வெஜ் குருமாக்கு நாங்கள் எதுவுமே போடுறது இல்லைங்க, கறி மசாலா தூள் மட்டும்தான். இந்த கறி மசாலா தூளை வீட்லேயே வறுத்து அரைச்சி தான் போடுறோம். அதோட வீடியோ ஆல்ரெடி சேனலில் இருக்குது, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த குருமாக்கு தேவையான தண்ணி ஊற்றி இந்த மசாலா வாசனைலாம் போகிறதுக்கு நல்லா கொதிக்க விடணும். இப்போ இந்த தாளிப்பு முடிஞ்சதுனால மாஸ்டர் இதை டவிக்கு மாற்றிட்டு நல்லா கொதிக்க விட போகிறாங்க. ஒரு பத்து நிமிஷமாவது கொதிச்சாதாங்க அந்த கேரட்டு உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் ஊற்றிக்கிறாங்க. இந்த இந்த தேங்காவோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வேர்க்கடலை, கொஞ்சமாக சோம்பு, சீரகம் போட்டு நல்லா அரைச்சி அதை வந்து இது கூட ஊற்றிருக்கோம். இப்போ தேங்காவும் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம வேக வச்சிருந்த சுண்டல் இல்லை பட்டாணியை வந்து போட்டுக்கிறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனா ஒரு சூப்பர் வெஜ் குருமா ரெடி ஆகிடுங்க. இதை சப்பாத்தி, பரோட்டா, பிரிஞ்சி சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நம்ம பொன்மணி ஹோட்டலில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த மெனு ப்ரிப்ரேஷன் வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.